வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. வழக்கம் போல ஏதாவது ஒன்று பேசி அதுல ஏதாவது ஒரு கலவரம் உண்டாக்கி அதுல ஏதாவது ஒரு சண்டை வந்து இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நாலு பேர் ஏதோ ஒரு விஷயத்த பேசி தன்னை லைம் லைட்லயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அடிக்கடி ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. ஆனா செருப்படி வாங்கிட்டே இருப்பாரு. மக்கள் வந்து அவரை ஏத்துக்க மாட்டாங்க. எல்லா தேர்தல்லையும் வந்து டெபாசிட் கூட கொடுக்க மாட்டாங்க, துரத்தி விட்டுட்டே இருப்பாங்க. ஆனா ஆஹ் நான் யார் தெரியுமா, தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் அவர் வேற யாரும் இல்லை, அண்ணன் seeman தான். ஆனா இப்ப அவர் என்னதுங்க, அண்ணன் seeman ஐ பத்தி என்னங்க பிரச்சனை அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. அவர் இப்போ அவருடைய கூடாரம் காலி ஆக போகுது. காலியாக போகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆயிட்டே இருக்கு. ஏன்னா அவர் வந்து தமிழ் தேசியம்னு பேசிட்டு குடும்ப தேசியம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவர் குடும்பத்துக்கு வேண்டியவன், அவருக்கு வேண்டியவன், அவருக்கு விசுவாசமா கால் பிடிக்கிறவன், அவனை மட்டும் கட்சியில வச்சுக்கிட்டா போதும். அவருக்காக திரள் நிதி திரட்டி கொடுத்தவன், சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு வந்தவன், ஆஹ் அந்த நாம் தமிழர் கட்சி உருவாவதற்கு காரணமா இருந்த யாரையும் இப்போ அவர் கட்சியில இல்லை, எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இப்போ போதாக்குறைக்கு வந்து vijay ஒரு கட்சி ஆரம்பிச்ச உடனே பல பேர் வந்து அப்படியே கூடாரம் அங்க கலகலக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்க அங்கங்க பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க கூட பார்த்திருப்பீங்க, சமீபத்துல ஒரு மாவட்ட செயலாளர் நான் வந்து கட்சியை விட்டு வெளியே போறேன், அங்க மரியாதையே இல்லைன்னு சொல்லும்போது ஒரு சில்வண்டு பையன், அவனை பார்த்தா ஒரு நிர்வாகியா இருக்கிற மாதிரியே தெரியல, ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து அவன் கொடுத்த அலப்பறையெல்லாம் பாத்தீங்கன்னா அவனோ பெரிய அப்படியே உலகமாக அரசியலை கரைச்சி குடிச்ச மாதிரி அந்த ஒரு வயது கூட மரியாதை கொடுக்காம பயங்கரமா பேசி seeman பேரை எங்கேயாவது எவனாவது பேட்டியில சொன்னீங்கன்னா அவ்வளவுதான்டா, தொலைச்சு கட்டிடுவோம்டா அப்படின்னு சொல்லி ஆஹ் மிரட்டல் விடுக்கிற இதுதான் அவனுங்க சொல்லி கொடுக்குற விஷயம். அந்த நாம் தமிழர் கூடாரம் வந்து அந்த தம்பிமார்கள்னு சொல்ற தும்பிமார்கள் பண்ற அட்ராசிட்டி என்னன்னா, உருப்படியா எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா உருப்படியா செஞ்சா மக்கள் அங்கீகரிச்சிருப்பாங்களே, இந்த நேரம் வந்து பதவி கொடுத்திருப்பாங்க, அழகு பார்த்திருப்பாங்க, அரசியல் அங்கீகாரத்துக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு இழவும் தரலையே. ஏன்னா உங்க லட்சணம் தெரியும், நீங்க காசு வாங்குறது, வசூல் பண்றது, திரள் நிதின்ற பேர்ல குடும்ப சொத்தை வந்து உயர்த்திக்கிறது, உங்களை நீங்க வளர்த்துக்கிறது. அதுவும் உங்களைனா வெறும் seeman குடும்பம் மட்டும்தான். அதை சுத்தி இருக்கிற ஒன்று ரெண்டு ஆட்கள் இருக்காங்க. இந்த சேட்டை துரைமுருகன் ஒரு ஆள் இருக்காரு, இன்னும் ஒரு சில பேர் அந்த பயங்கரமா தமிழ் பேசக்கூடிய ஒரு, அதாவது தமிழ்ன்ற பேர்ல அவ்வளோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் இருக்காரு. ஆவேசமா இவர் மாதிரியே கையை தூக்கி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து seemanஉடைய அடிப்பொடிகள். இதுக்கு மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், வேற யாரும் சம்பாதிக்க முடியாது. இது வந்து அரசியல் கட்சி கிடையாது, இது வந்து வசூல் கட்சி. ஸோ வசூல் அமைப்பு. அது கரெக்டா திரள் நிதி எப்ப போடுவாங்கன்னா, சம்பளம் வர நேரம் பார்த்து ஒரு வீடியோ போடுவாங்க, இல்ல சம்பளம் வர நேரம் பார்த்து, இல்ல போனஸ் வர நேரம் பார்த்து கூட்டம் போட போறோம், ஆஹ் தோழர்களே, தமிழ் உணர்வாளர்களே, நீங்க எல்லாம் திரள் நிதி கொடுத்தீங்கன்னா தான் எங்களால பண்ண முடியும்னு மொத்த காசை வாங்கிட்டு பொண்டாட்டிக்கு வந்து சொகுசு கார் வாங்கி கொடுப்பாரு, கொடைக்கானல்ல பங்களா வாங்குவாரு, அங்க வாங்குவாரு, இங்க வாங்குவாரு, லட்சக்கணக்கில் வாடகை கொடுத்து வீடு உட்கார்ந்துருப்பாரு. ஆனா இவன் எங்கேயோ ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு நாட்டுல உறவுகள்லாம் விட்டுட்டு சொந்தத்தெல்லாம் விட்டுட்டு வந்து தமிழர்கள் வந்து அங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத அப்படியே நீட்டி முடக்கி கையை உயர்த்தி உயர்த்தி இலங்கை இனப்பற்று இருக்கு, தமிழ் உணர்வாளர்களே நீங்கள்லாம் நம்ம வந்து தமிழ் தேசியம் உட்காரணும், தமிழ்நாடு அங்க நமக்கு வந்து தமிழ் மக்களுக்கான மண்ணுக்கான விடுதலை நம்மளால மட்டும்தான் உண்டு, எங்க அண்ணன் பிரபாகரனுடைய வழித்தோன்றல்னு அந்த பேரை சொல்லி சொல்லியே வசூல் பண்றது சீமானுடைய வழக்கமா போச்சு. ஆனா கேவலம் இதை வந்து எத்தனை முறை சுட்டி காட்டினாலும் அந்த பொய் பேசுறது மட்டும் நிறுத்துறதே கிடையாதுங்க. வாயை திறந்தா அவ்வளவு பொய், ஒரு உண்மை கூட இருந்ததே இல்லை. பல முறை அந்த முன்னாடி நேத்து பேசுனது என்ன, அதுக்கு முன்னாடி பேசுனது என்ன, அதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ போட்டாலும் சீமானுக்கு தான் சூடு சொரணையே இருக்காதுல்ல, தொடச்சு போட்டு போயிட்டே இருப்பாரு. இப்போ அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவாருன்னா, நான் நான் ஆட்சிக்கு வந்தால் பச்சை மட்டை அடி, நான் ஆட்சிக்கு வந்தால் அது, எனக்கு அதிகாரம் கிடைச்சால் அதுன்னு கனவு உலகத்திலே அதிபரா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரே ஜீவன் வந்து அது seeman மட்டும்தான். முன்னாடியே சொன்னார், பேனா சிலை வச்சா நான் வந்து உடைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்ப அந்த சிலை வைக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அது ரெண்டாவது விஷயம். அதை ஏன் சொன்னாருன்னா, அன்னைக்கு வந்து இவர் யாரும் மதிக்கவே இல்லை, இவரை எந்த இடத்துலயும் ஒரு பொருட்டா கூட மதிக்கல. அதனால இந்த மாதிரி கலவரங்களை தூண்டுகிற விதமாக சர்ச்சைகளை உண்டாக்குற விதமா பேசினாதான் எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சீமானுடைய எல்லா கூட்டங்களிலும் உணர்ச்சியை தூண்டுகிற விதமா பேச்சு இருக்கும் தவிர ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. அந்த பேச்சு அந்த விஷயத்தோட முடிஞ்சிடும், இல்ல சண்டை சர்ச்சைகள் முடியும். ஆனா அந்த பேச்சை கேட்கிற எல்லாரும் அப்பா இப்படி ஒரு இனப்பற்றாளரா அப்படின்னு சொல்லி அப்படியே பயங்கரமா பொங்குவாங்க. அப்படி ஒரு வேகம் அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா அந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு காத்து போன பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு ஆயிடும். அவருக்கு தேவையான கலெக்ஷனை போட்டு அவர் கிளம்பிடுவார் அடுத்த ஊருக்கு. இதுதான் தொடர்ந்து சீமானுடைய இந்த பத்தாண்டு கால அரசியல்ல நடந்திருக்கிற விஷயம். அரசியல் அதாவது அரசியல்ல வந்து வசூல் பண்ணி பெரிய லெவல்ல இருக்கிறவரு இது வரைக்கும் சினிமாவில் அவர் சம்பாரிச்சது ஒண்ணுமே கிடையாது. இத்தனை செல்வங்களும் இத்தனை சொத்துக்களும் இவ்வளவு மிகப்பெரிய செல்வந்தராக மாறிய சீமானுடைய சீமா, அதாவது என்ன seeman செல்வ சீமானா தான் இருக்கார் பேருக்கு ஏத்த மாதிரியே. அந்த seeman வாழ்க்கை எப்படி வந்துச்சுன்னா, அப்பாவிகள் வெளிநாடுகள்ல தமிழ் உறவுகள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல திரள் நிதி திரள் நிதின்னு அவங்க கிட்ட போட்ட ஆட்டை போட்டதுதான். அந்த ஆட்டை போட்ட காசுல தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு seeman. என்னங்க இப்ப சீமானை இந்த பேச்சு பேசுறீங்களே, என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னா, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. seeman இப்ப மீண்டும் அவருடைய கூடாரம் கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆயிட்டு இருக்கு. இப்ப vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே vijay வந்து இவர் என்ன நினைச்சாருன்னா, அண்ணன் seeman அவருடைய வழித்தோன்றல் தான் நான் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாரு. அவரு அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல, ஏ வாவனா கத்தாத, கத்துற அரசியல் எங்களுக்கு இல்ல அப்படின்னு பேசுற உடனே நம்மளை இவன் பொழந்துட்டான், இவனை விடவே கூடாதுன்னா என்ன சொல்லிட்டாருன்னா, இதுவரை எந்த அரசியல்வாதியும் சொல்லாத ஒரு வார்த்தை, ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவாக்கள் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவே அப்படின்னு இதுவரை எந்த அரசியல்வாதியும் இவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னா பைத்தியக்காரத்தனமா அறமெண்டல் தனமா மரக்கடத்தனமா பேசுனதே கிடையாது.
ஒரு பொது வெளியில பேசுறாங்க, அதுவும் அவ்வளவு பேர் கூடி இருக்கிற ஒரு மேடையில பேசுறீங்க. உங்க உங்களோட பேச்சை நம்பி, உங்க பேச்சு அந்த விட்டில் பூச்சி வந்து என்ன பண்ணும்னா விளக்கொலியை பார்த்து நம்பி வந்து ரெக்கையை விட்டுரும், செத்து போயிடும். அந்த மாதிரி இளைஞர்களுடைய உணர்வுகளை தூண்டி, உணர்ச்சியை தூண்டி உங்க பக்கமா இழுக்கிற மாதிரி ஆவேசமா கருத்துக்களை பேசி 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 உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறீங்க. வந்தவெல்லாம் பூரா வீணா போயிட்டான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது உணர்வுகள் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. பல பேர் அங்க கூடாரத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒட்டுமொத்தமா காலி ஆகிற மாதிரி இப்ப கட்சி வந்த உடனே vijay கட்சி எங்க இருந்து நம்ம கிட்ட போயிருவாங்களோ அப்படின்னு பதட்டம் வரும்போது அங்கங்க போக ஆரம்பிச்சாங்க. பார்த்தாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி சகட்டு மணிக்கு பேசி விட்ட உடனே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. செருப்படுத்த அடிச்ச மாதிரியே இவ்வளவு கேவலமா பேசின சீமானுக்கு, அண்ணன் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு vijay வந்து seeman செருப்பை புடுங்கி சீமானே ரெண்டு போடு போட்டார். எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, சீமானுக்கு vijay வாழ்த்து சொல்ல மாட்டாரு, ஏன்னா நடுவாக்குல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவேன்னு ஒருத்தன் சொல்றான், அவனுக்கு எப்படா வாழ்த்து சொல்லுவார் இவரு அப்படின்னு நினைச்சா, அவர் வாழ்த்து கட்சியில தொடங்கினவர் தானே. இப்ப அரசியல் கட்சியா மாத்திட்டாரு. ஆரம்பத்துல அவர் என்ன பண்ணாரு விஜய்னா, அவர் கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாளுக்கு வெறும் வாழ்த்து தான், யாருக்குனாலும் வாழ்த்து அடிச்சு விட்டுனே இருப்பார். நரேந்திர மோடிக்கு சொல்லுவாரு, இங்க ஸ்டாலினுக்கு சொல்லுவாரு, எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாரு. வாழ்த்து கட்சி தான் மொத்தமா எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டே இருந்தாரு. அந்த வாழ்த்து கட்சியினுடைய பழைய அந்த பாசம் இருக்கும்ல, உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, அண்ணன் சீமானுக்கு தம்பியினுடைய வாழ்த்துன்னு சொன்ன உடனே இதுதான் ஹைலைட்டுங்க. இந்த வாழ்த்து வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாழ்த்து வந்த உடனே, ஆமா இவங்க போட்டு இந்த செருப்பு எடுத்து கையில கொடுத்து நான் தான்பா வாங்கி என்னை போடு ரெண்டு போடு அப்படின்ற மாதிரி மண்டையிலே நறுக்குன்னு கொட்டு வாங்கிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அப்படிப்பட்ட vijay இங்க லாரியில அடிபட்டு செத்து போயிருவேன்னு சொன்ன ஆளுக்கே வாழ்த்து சொல்றாளு, கூட வந்து சக நடிகராக இன்னைக்கு வந்து உலகம் போட்டுக்கிற ஒரு நடிகராக எல்லார் பார்வையில நிக்கிற கமலஹாசனுடைய பிறந்த நாள் வந்துச்சு. ஒரு வாழ்த்தும் வரல, ஒரு மண்ணும் வரலங்க. அப்ப அங்க வந்து உங்களுக்கு யார் அதை வந்து கமலஹாசனுக்கு வாழ்த்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுன்னு தெரியல. அதான் vijay வந்து இன்னும் வந்து சின்ன பையனா தான் இருக்காரு. அவருக்கு இன்னும் அரசியல் முதிர்ச்சியோ யாருக்கு என்ன பண்ணும் அந்த அதெல்லாம் ஒன்றும் தெரியலன்னு மட்டும்தான். இது வந்து அவர் அரசியல் கூடாரத்துக்கு எதிர்முகாமில் இருந்தா கூட அவர் வந்து நீங்க வந்து இந்தியா கூட்டணியில இருக்காரு, நீங்க இந்தியா கூட்டணியில ஒன்னா போவீங்களா போக மாட்டீங்களா தனியார் என்ன ஒரு கட்டுறாவையும் தெரியாது. ஆனா ஒரு கலைஞர், சக கலைஞர், நடிகரா இருக்காரு, நீங்களும் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நடிப்பு விட்டு வரல. ஒரு அவருக்கு ஒரு பிறந்த நாள் வருதுன்னா ஒரு ஒரு நாலு வரியில வாழ்த்து இல்ல ஒரு ரெண்டு வரியில வாழ்த்து சொல்றது ஒண்ணுமே இல்லையே. அதை நீங்க சொல்லல, சொல்ல போயிட்டு போகுது, அது பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அப்படியே கமலஹாசனுக்கு வாழ்த்து சொல்லலை. அதுக்கு என்ன காரணம்லாம் வந்து vijay தான் தெரியும். அது அவர் தான் வந்து அவரு அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு அவருக்கே தெரியாதுங்க. யாரோ எழுதி கொடுக்குற மண்டபத்துல எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாரு அரசியல்ல எந்த வேகமும் இல்லை, ஒன்றும் கிடையாது.
வழக்கம் போல அவர் வந்து சினிமா பரபரப்புல இருக்கிறாரு, அவ்வளவுதான். இப்ப அந்த சினிமா பரபரப்பு முடிஞ்சுதான் மறுபடியும் அவர் வந்து தீவிர அரசியலுக்குள்ள வருவாரு. அது ஏதோ பண்ணிட்டு போறாரு வச்சுங்களேன். இப்ப சீமானுக்கு வந்து அந்த பக்கம் இருக்கிற கோபம், அந்த டென்ஷனு, அந்த ஒரு பெரிய பரபரப்பு, நம்ம கட்சியில இருந்து கூட்டம் கூட்டமா போய் அங்க போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க, மாவட்ட செயலாளர் வெளியே போறான், பயங்கர கூடாரமே காலி ஆயிட்டு இருக்கு. இதை வச்சுதானே திரள் நிதி போட்டுட்டு இருக்கோம் நம்ம. ஐயையோ அடிமடியிலே பிரச்சனை வருது, இப்ப என்னடா பண்றது? ஏன்னா இப்ப இளைஞர்கள்லாம் தெளிவாயிட்டாங்க, பழைய மாதிரி பெரிய வருமானம் எல்லாம் ஒன்றும் வரமாட்டேங்குது போல இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு இப்ப மறுபடியும் ஆளுங்கட்சி எதிர்க்கிறோம், அப்பதான் நம்ம மறுபடியும் லைம் லைட்டுக்குள்ள வருவோம். ஏன்னா ஆளுங்கட்சியை தொட்டு தொட்டு தான் அப்பப்ப இவருக்கு ஏதாவது எங்கேயாவது திரள் நிதி போடணும், ஒரு ஆட்டையை போடணும்னு ஐடியா பண்ணா டக்குன்னு வந்து கவர்மெண்ட் வேற அடிடா ஒரு அடி, மத்தவன் எவன் என்ன பண்ணாலும் ரைட்டு, நான் மாநில கட்சியை தான் பொழந்து கட்டுவேன். ஏன்னா நம்ம நாக்பூரோட ஆஹ் உத்தரவு படி தானே செஞ்சு சேவை ஆட்டிட்டு இருக்காரு நம்ம சீமானு. அதனால அந்த சீமானுடைய அடுத்த கட்ட டார்கெட் என்ன அப்படின்னு சொன்னா கருணாநிதி சிலைகள். முதல்ல வந்து பேனா சிலை உடைப்பேன்னாரு, இப்ப கருணாநிதி சிலை உடைப்பேன். அதுக்கு உதாரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து நீங்க ராஜசேகர ரெட்டியோட சிலை இருந்ததுல ஆந்திராவில பாத்தீங்களா, அவர் பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே சந்திரபாபு நாயுடு சிலையெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இவருக்கு ஒரு ஒரு விஷயம் புரியலங்க, நான் தமிழ்நாட்டு மகன்னு சொல்றாரு, ஆனா இந்த இவர் வந்து இவருக்கு வேற பேரெல்லாம் சொல்றாங்க, நமக்கு தெரியல, அதோட ஒரிஜினாலிட்டி தெரியல நமக்கு. ஏன்னா இவன் வந்து கேரளாவை சேர்ந்தவர்ன்றாங்க, சைமன் செபாஸ்டின்றாங்க, எவ்வளவு தூரம் உண்மைன்னுலாம் தெரியல. ஆனா நான் தமிழர், பச்சை தமிழ்னு புற வாய் தரேன், அது பொய் தானே. சீமானுக்கு வாய் திறந்தா பொய் தான், பொய் பொய்யை தவிர அவர் ஒண்ணும் கிடையாது. ஆஹ் பிரபாகரன் விஷயத்துல வந்து மேதகு பிரபாகரனுடைய விஷயத்துல, மரியாதைக்குரிய பிரபாகரனுடைய விஷயத்துல அவர் பேரை வச்சுக்கிட்டு உலகத்திலேயே செல்வ செழிப்பாக கொழுத்து போயிருக்கிற ஒரே நபர் வந்து seeman தான். ஆனா அவர் மனசாட்சிக்கு தெரியும் அது பூரா ஏமாத்துவல, அவர் பேரை வச்சுதான் நம்ம சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டு. என்னைக்கோ ஒரு நாள் நிச்சயமாக அந்த தமிழ் உறவுகளே இவர்கிட்ட வந்து நேருக்கு நேர் கேள்வி கேட்பாங்க. அது எப்படி நடக்கும், எப்ப நடக்கும் நமக்கு தெரியாது. நமக்கு அவங்கெல்லாம் அவ்வளவு பயங்கரமான ஒரு கோபத்தோடு, பயங்கர வெறியோடு, ஆத்திரத்தோடு இருக்காங்க. ஏன்னா அவங்க பேரை வச்சு அவங்களுக்கு எந்த நன்மையும் நடக்கல, அந்த மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்கல. ஆனா அந்த இன இன அழிப்பு இருக்குல்ல, இன படுகொலை இருக்குல்ல, அது வந்து கொடூரமான விஷயம். அதை யாராலும் வரலாற்றுல மன்னிக்கவே முடியாது. அந்த அந்த ராஜபக்சே குடும்பத்தை யாரும் மன்னிக்க மாட்டாங்க. ஆனா அது அதை மட்டுமே சொல்லி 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 தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கிற ஒரே நபர் உலகத்திலே seeman மட்டும்தான். மனசாட்சியே இல்லாத ஒரு ஒரு ஜென்மம்னு வச்சுங்களேன். தன்னை வளர்த்துக்கணும், தான் குடும்பத்தை, தன் பிள்ளைங்களை வளர்த்துக்கணும், இது மட்டும் தான் அவருக்கு இருக்கிற நோக்கம். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, ரைட், போய் தொலைகிறாரு. இப்ப போய் தொலைற விட்டுற முடியாது, அடுத்து ஒரு நடக்கும் நிச்சயமாக. ஆஹ் அதான் அரசியல்ல அவருக்கு எந்த அங்கீகாரம் கிடைக்காம இருக்குல்ல, துரத்தி அடிச்சுட்டே இருக்காங்க, எங்க போனாலும் பொழந்து கட்டுறாங்க. இப்ப என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, கருணாநிதி சிலைகளை உடைப்பேன்னு அவர் வந்து இப்ப கங்கணம் கட்டுவதற்கு என்ன காரணம்னா, அவருக்கு திராவிடத்தை எதிர்க்கணும், திராவிட கொள்கையை எதிர்க்கணும், பெரியார் பேரை வந்து சொல்லக்கூடாது, பெரியாரை பிடிக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கலைஞருடைய சிலையை உடைக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் திமுகவுல ஒரு பெரிய எதிர்ப்பலை வரும், கோவப்படுவாங்க. திமுகவை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, இல்ல பிரச்சனை பண்ணுவாங்கன்னு இவர் எதிர்பார்க்கிறாரு. அப்படி பண்ணா மீண்டும் நாம் தமிழர்ல ஒரு பெரிய பாதுகாப்பு வேணும். பாரி தோழர்களே, நண்பர்களே, பாத்தீங்களா தமிழ் தமிழ் நான் வந்து என்ன சொன்னேன், என்ன பாரு அட்டாக் பண்றாங்க, என்ன இப்படி பண்றாங்கன்னு சொல்லி மீண்டும் எங்கேயாவது போய் ஒரு திரள்நிதியை போடலாம். இல்ல மறுபடியும் கட்சியை வந்து மறுபடியும் வந்து கலகலான்னு போயிட்டு இருக்கிற கட்சியில அந்த கலகலப்பு தெரியாம மடமாத்தலாம். கூடாரம் காலி ஆகுறது தெரியக்கூடாது இல்லையா? அதற்காகத்தான் இந்த வேலையை செய்யறாரு. அங்க போய் வந்து எனக்கு அதிகாரம் வராதா, எப்படி வரும்? நீ இன்னும் வந்து கனவுல மட்டும் தான் அதிபரா இருக்க முடியும். எழுதி வச்சுக்கோ, ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க மாட்டே நீ, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உன் எண்ணம் அத்தனையும் தமிழ் மக்களுக்கு விரோதமா இருக்கு. ஆனா தமிழ் மக்களை வச்சுதான் சம்பாதிக்கிற. இந்த கேவலத்தை விட seeman வேற ஏதாவது தொழில் பண்ணலாம். அசிங்கம் பிடிச்ச வேலை ஒண்ணு வேணாங்க. விஜயலட்சுமி கேள்வி கேட்கறதுக்கு இதுவரைக்கும் seeman நேரடியாக எந்த பதிலும் சொல்ல. உனக்கு பஞ்சாயத்து, பொம்பளை பஞ்சாயத்து இருக்கு, அதை நீ போய் நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனையை தீர்த்திருக்கணும் தவிர உடனே எல்லாரையும் வர வச்சுக்கிறது கட்சி ஏதோ இவர் வந்து ஆஹ் தியாகத்துக்காக, கட்சிக்காக, நாட்டுக்காக, மக்களுக்காக போராடினதுனால இவரை போலீஸ்ல விசாரணை கூப்பிடுறதா நினைச்சுக்கிட்டு நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் ஒன்னா திரட்டுறது, திரட்டி போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு போறது, பொண்டாட்டியும் கூட கூட்டு போறது. அந்த பொண்டாட்டிக்கும் அறிவு இருக்கணும், அதுக்கும் சுத்தமா இல்ல போல இருக்கு. ஏன்டா பொம்பளை வந்து அவ்வளவு அசிங்கமா பேசுறாளே, இவ்வளவு காரி காரி துப்புத ஒவ்வொரு முறையும், என்னதான் உனக்கு பிரச்சனை, உண்மையிலேயே உன் பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு அந்த அம்மாவுக்கு எந்த அறிவும் இல்லை போல இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன நல்ல காசு இருக்கு, அதுவும் திரள்நிதினு அக்கௌண்ட்ல காசா கொட்டுது, அப்புறம் நமக்கு என்ன கவலை இருக்கு? ஏற்கனவே நம்ம அப்பா ஒரு பெரிய சபாநாயகரா இருந்தவர், நமக்கு ஒரு பேரு அடையாளம் வந்து இப்போ கிடைச்சிருக்கு, இதுல நம்ம உருட்டி ஓட்டிக்கிடலாம் வாழ்க்கைய, நமக்கு ஒரு பெரிய அந்தஸ்து அடையாளம் கிடைச்சிருச்சு, கட்சியில வேற இப்ப பொறுப்பு வரப்போகுது, இவர் குடும்ப கட்சி ஆயிடுச்சுல, இவர் வாரிச பேசுவாரு, திமுகவை திட்டுவாரு, கலைஞரை திட்டுவாரு, ஸ்டாலினை திட்டுவாரு, உதயநிதி திட்டுவாரு, அப்படியே எல்லாரையும் திட்டுவாரு, வாரிசுகள் திட்டுவாரு. ஆனா இவரு பொண்டாட்டி கொடுப்பாரு, புள்ளைய வந்து பெருசா கொண்டு வரணும் ட்ரை பண்ணுவாரு. இது எல்லாம் வாரிசுல வராது. என்ன கன்றாவியோன்னு தெரியல. இப்போ கருணாநிதி சிலையை உடைப்பேன்னு வராரு. நல்லா புரிஞ்சுங்க, இது முழுக்க முழுக்க டிராமா. இப்படி ஒரு மாதிரி சர்ச்சையான கருத்தை, பதட்டமான கருத்தை சொன்னாதான் தன்னை மீண்டும் லைம் லைட்டுக்குள்ள நிப்பாட்டிக்க முடியும்னு சீமானுடைய தந்திர வேலையில இது ஒரு வேலை. ஒவ்வொரு முறையும் சர்ச்சை கருத்தை சொல்லிட்டு எல்லாரும் அதை பத்தியே பேசுவாங்க. இப்ப அந்த சிலையை உடைப்பேன்னு சொல்லணும்னா சீமானை பத்தி நான் ஏன் வீடியோ போட போறேன்? தேவையே இல்லை எனக்கு. நான் தான் ஒரு பொருட்டா யோ யோசிக்கிறதே கிடையாது, பேசுறதும் கிடையாது. ஏன்னா பூரா பொய் வாயை திறந்தா அந்த பொய்யை போய் நம்ம என்னத்தை சொல்லி என்ன புதுசா நம்ம வந்து அதுல கண்டுபிடிக்க போறோம், இல்ல புதுசா ஏதாவது நம்ம சொல்ல போறோம், சொல்றதை எடுத்துக்கிற ஆட்களும் கிடையாது. ஆனா இந்த சிலையை உடைப்பேன்னு வர்றது வந்து முழுக்க முழுக்க எங்கேயோ யாரோ அதை கிள்ளி விடுறாங்க, அதுக்கு இங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு, அங்க கீ கொடுக்குறாங்க, இங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த யாரோ யாரோன்றது வேற யாரும் இல்லைங்க, ஆர் எஸ் சித்தாந்தத்தின்படி, நாக்பூருடைய உத்தரவின்படி, குறிப்பாக பாஜகவுடைய பின்னணியில வேலை செய்கிறவர்கள் என்னெல்லாம் உத்தரவிடுகிறார்களோ அதையெல்லாம் seeman வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
அதனாலதான் பெரியார பிடிக்கல அவருக்கு. தமிழ் தேசியன்னு பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப நாளைக்கு நிக்காது. பார்க்கலாம். இந்த செலவடைக்கிற விஷயம் மாதிரி இன்னும் என்னென்ன கூத்துக்களை பண்ண போறாருன்னு பார்க்கலாம். இதுக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி, அது இந்த இவர் வந்து seeman, இது ஆம்பளை seeman மாதிரி, அதை வந்து அந்த அம்மா வந்து பொம்பளை seeman. அதுவும் வாயை திறந்தா பொய் தான் பேசும், உண்மையே பேசாது. அதுவும் ஜாதியை வச்சுக்கிட்டே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணும். இப்பவும் வந்து தெலுங்கு மக்கள் குறித்து ஆபாச அசிங்கமா பேசி தலைமறைவா இருக்குது. இப்ப ஜாமீன் முன்ஜாமீன் கேட்டிருக்கு. எதுக்கு முன்ஜாமீன் கேட்கணும்? நீ தான் நேர்மையா பேசுனால, கரெக்டா பேசுனால, அப்போ சட்டத்தின்படி அது எதிர்கொள்ள வேண்டியதான பிரச்சனைகளை அந்த அம்மா இப்ப அந்த வரை வேலை பார்த்துருக்கு. என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.